தம்பி, நீங்க கையில வச்சிருக்கிறது மந்திர கோலான்னு கேட்காத பொதுசனமே கிடையாதுங்க. அவர் பையில வேர் வச்சிருக்கிறதுனாலதான் பாம்பு அவரை ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. அங்க பாரு, அவரு வாயை அசைச்சுக்கிட்டே மந்திரம் சொல்லிட்டே வர்றாரு. அதனாலதான் பாம்பு அவரை பார்த்து எந்த ஒரு சீற்றமும் கொள்ளாம அது அவருக்கு அப்படியே அடங்குதுன்னு சொல்லி சுத்தி இருக்கவங்க பேசுறப்ப நமக்கு மனசுக்குள்ள என்னடா இது, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பாம்பை வந்து ரொம்ப பொறுமையா புடிச்சுக்கிட்டு இருக்கோமே, அதை விட்டுட்டு இவங்க வந்து மந்திரம் சொல்றாரு, வேர் வச்சிருக்காரு, இல்ல பாம்பை மயக்கிற சக்தி அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதேதோ கதை சொல்றாங்கன்னு சொல்லி மனசு ரொம்ப வலிச்சாலுமே உண்மைக்கே பாம்பை பிடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம பதட்டப்படாம அமைதியா பாம்புக்கு நம்மளை அவரு காப்பாத்ததான் நம்மளை பிடிச்சிருக்காருன்னு உணர்ற மாதிரியான ஒரு செயல்கள்னால தாங்க பாம்பு எப்பவுமே வந்து பாம்பு பிடிக்கிறவங்கள பெரும்பாலும் அது தாக்க முயற்சிக்கிறது இல்லை. பாம்பு பிடிக்கிற பணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா பார்க்க வேண்டிய ஒரு பணி. அதை தான் இங்கே நம்மளுடைய ஊர்வனம் சிவஹர்ஷன் அவர்கள் வந்து எப்படி கையாண்டு அதை பிடிக்கிறாங்க. குடியிருப்புக்குள்ள வரக்கூடிய பாம்பை ரொம்ப பதட்டமடை செய்யாம ரொம்ப பொறுமையா அந்த பாம்புக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுத்துக்கிட்டே அதை பத்திரமா பைக்குள்ள அடைக்கிறது தான் பாம்பு மீட்பாளருடைய திறமை. இதுதான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வேற மாயமோ மந்திரமோ இந்த பாம்பு வசியம் பண்றதோ எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க பாம்பு மீட்பாளருடைய திறமையும் பாம்புடைய ஒத்துழைப்பின் மூலமா மட்டுமே இந்த பாம்பு மீட்பு பணின்றது சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. பொதுவா பாம்புகள் நம்மளை விட ரொம்ப எச்சரிக்கை குணம் உள்ள ஒரு உயிரினம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு எளிதா நம்மளுடைய கவனம் எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து தடுமாறாம பாம்பை மிக கச்சிதமா ரொம்ப கவனிச்சு அதை பைக்குள்ள போடக்கூடிய அந்த செயலை வந்து செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு பாம்பு மீட்பாளர் இடத்துல இருக்கு. பாம்புகளை பிடிக்கிறதுக்கு மிக எளிய வழிமுறையா ஒரு பைப்பு, அதாவது நாலு இன்ச்சு பைப்பை ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடியில் துணி பையில ஒரு பை மாதிரி தச்சு வச்சுக்கணும். கையில் வந்து பார்த்தீங்கன்னா இடுக்கி போன்ற ஆயுதத்தை வச்சு ரொம்ப இருக்காமல் கொக்கி போன்ற ஆயுதங்களை வச்சு பாம்புகளை இது வந்து எந்த ஒரு காயமும் படாதவாறு தான் அந்த பாம்புடைய மீட்பு பணி வந்து இங்கே நடைபெற்றுட்டு இருக்கு. நீங்கள் நேரடியாகவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாம்பை வந்து பார்த்தீங்கன்னா வற்புறுத்தி தள்ளாமல் மெது மெதுவாக அதுக்கு உள்ளே போகணுன்ற அந்த பாதையை காமிச்சு கொடுத்து மெதுவாக பாம்பு உள்ளே போகிற வரைக்கும் காத்திருந்து மெதுவாக தரையில் அதோடைய வாலை விட்டுட்டு காத்திருந்து அதோடைய வால் முழுமையும் தன்னுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருச்சு, பைக்கு முழுமையாக உள்ளே போய் பதுங்கிருச்சு அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பைப்பை வந்து நம்ம நீக்கணும். பைப்பை அகற்றுனதுக்கு அப்புறம் பையின் வாய் முனையை ரொம்ப கவனமாக கயிறு கொண்டு கட்டிட்டு அந்த பாம்பை வந்து நம்ம அடுத்து நம்ம எங்கே விடுவிக்கணுமோ இல்லை வனத்துறையிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னா அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு அதை பாதுகாப்பாக விடுவிக்கக்கூடிய பணிகளை வந்து நம்ம செய்கிறோம். தயவு செய்து யாரும் பாம்புகளை அடித்து கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்குள்ளே பாம்பு வருவதற்கான சூழல் இருந்தால் நீங்கள் உங்களுடைய மாவட்ட வன அலுவலக அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு உங்கள் பகுதி பாம்பு மீட்பாளருடைய எண்களை வாங்கி வச்சுக்கிட்டா அவசர காலத்தில் அவங்கள தொடர்பு கொண்டு பாம்பு மீட்புக்கு உதவி கோரலாம்.